குலதெய்வம் எனக்கு தெரியல, நான் என்ன பண்றது? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களோட ஒரு முக்கியமான கொஸ்டினா வந்து இது வந்து இருக்கு. அதுக்கு வந்து குலதெய்வம் வந்து நமக்கு தெரியல அப்படின்னா அதோட அர்த்தம் நம்ம பண்ண செயல்களால மனசு வருத்தப்பட்டு நம்ம கண்ணுல இருந்து மறைஞ்சு நிக்குது. ஒருத்தருக்கு குலதெய்வம் தெரியல, என்ன பண்ணணும்? அவரு டெய்லி கார்த்தாலையும் சாயந்தரமும் ஆறரை மணிக்கு முன்னாடி எண்ணெய் விளக்கு. குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனவேதனையா இருக்கு.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் பிஎஸ்சி அக்குபங்சர் தமிழ்நாடு தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் பயின்று அக்குபங்சர் சிகிச்சை அளித்து வருகிறேன். ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடமும் பயின்று ALP ஜோதிடராக மற்றும் துணை ஆசிரியராக இருந்து வருகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது குலதெய்வம் எனக்கு தெரியல, நான் என்ன பண்றது? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களோட ஒரு முக்கியமான கொஸ்டினா வந்து இது வந்து இருக்கு. அதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல வந்து பெஸ்ட் அண்ட் எஃபெக்டிவ் எனக்கு நான் புரிஞ்சுட்ட விதம் வந்து அதை பத்தி இங்க நான் சொல்றேன். நான் குலதெய்வம் வந்து நமக்கு தெரியல அப்படின்னா அதோட அர்த்தம் நம்ம பண்ண செயல்களால மனசு வருத்தப்பட்டு நம்ம கண்ணுல இருந்து மறைஞ்சு நிக்குது. அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து மனசார வேண்டி நான் செஞ்ச தப்புகளை வந்து தயவு தயவு செஞ்சு மன்னிச்சுட்டு நீ வந்து என்னை வந்து வெளிப்படுத்து அப்படின்னு நம்ம வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்வதன் மூலமாக தான் அந்த குலதெய்வம் வந்து இது பண்ணி நமக்கு வெளியே வந்து அதுவே காமிச்சா தான் உண்டு. இது இல்லாமல் மற்ற நடைமுறைகள் இருக்கு. அது வந்து அடுத்து வரக்கூடிய சந்தர்ப்பங்களை நம்ம பார்க்கலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் தெரியல, என்ன பண்ணணும்? அவர் டெய்லி கார்த்தாலையும் சாயந்தரமும் ஆறரை மணிக்கு முன்னாடி எண்ணெய் விளக்கு. எண்ணெய் விளக்கு யாரு? எண்ணெய் விளக்கு தான் வந்து குலதெய்வம். அது வந்து குலதெய்வத்தோட அம்சம். அது அந்த எண்ணெய் விளக்கை நம்ம குளிச்சுட்டு நம்ம உடல் சுத்தத்தோடையும் மனசு சுத்தத்தோடையும் அந்த எண்ணெய் விளக்கை ஏற்றி அதுக்கு வந்து ஒரு ஊதுபத்தி, பூ இருந்ததுன்னா பூ இது பண்ணலாம், ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம், ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கூட வைக்கலாம். முடிஞ்சதுன்னா நம்ம வந்து சாதமோ இல்லை பாயசமோ ஏதாவது வைக்கலாம். முடியலன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, இல்லைன்னா எல்லா வீடுகள்லையும் வந்து பால் இருக்குது, ஒரு கால் டம்ளர் பால் வைக்கலாம், ஒரு நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு சூடம் இது பண்ணி கொளுத்தி இது பண்ணிட்டு மனசார வேண்டிக்கிட்டு என்னோட கஷ்டங்கள்லேருந்து எனக்கு வந்து ஒரு நிவர்த்தி நீ வந்து கொடுக்கணும், உன்னை வந்து நீ வெளிப்படுத்திட்டு நீ எங்க இருக்கங்கிறத எனக்கு வந்து காமிச்சு கொடு அப்படிங்கிற அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு உறுதியான பிரார்த்தனையோட நம்ம இருக்கும்போது நம்மளோட குலதெய்வம் நம்ம வந்து செஞ்ச தப்பை நம்ம உணர்ந்திருக்கோம். அதனாலதான் அது வந்து உணரும் போது வந்து அது வந்து கண்டிப்பா தன்னை வெளிப்படுத்தும். இது வந்து நம்ம குலதெய்வம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் இது. இது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனவேதனையா இருக்கு. உடம்பு முடியாதவங்க, வயசானவங்க, ஏன்னா நம்ம வந்து பேசும்போது வந்து ஒரு கேள்வி நம்ம வந்து கண்டிப்பா கேட்க வேண்டியிருக்கு. உங்களோட குலதெய்வம் அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து நிறைய பேரோட முகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை வந்து பார்க்க முடியுது. அந்த வருத்தத்தை விட்டொழிக்கிறதுக்கு உண்டான வழிதான் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்புல ஒவ்வொரு நுணுக்கத்தையும் வந்து அவ்வளவு அற்புதமா எல்லாருக்கும் புரியுற விதத்துல வந்து விளக்கிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னொரு ஒரு பயனுள்ள வீடியோல அடுத்து நாம சந்திப்போம்.